Welcome students. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழில் நான்காவது இயல் 4இல் கல்வி கரையில் அப்படிங்கிற தலைப்பில் கல்வி அழகே அழகு, புத்தியை தீட்டு, பல்துறை கல்வி, ஆன்ற குடிபிறத்தல், வேற்றுமை இந்த 5 பாடத்துக்கான கொஸ்டின்ஸ் ஆன்சர், அதாவது புக்கு பின்னாடி இருக்கிற வினாக்களுக்கான விடைகளை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இயல் 4இல் கல்வி கரையில் இந்த லெசனுடைய ஃபஸ்ட்டு கல்வி அழகே அழகு இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்தது. கற்றவருக்கு அழகு தருவது எது அப்படின்னா கல்வி. கலன் அல்லால் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கலன் கூட்டல் அல்லால். இதை நீங்கள் குறிச்சிடுங்க. சொற்றொடரில் அமைத்தெழுது அழகு கற்றவர் அணிகலன். இதுக்கு நான் எழுதியிருக்கேன் பாருங்கள் இந்த மாதிரி. அடுத்து குருவினா யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகளுக்கு தேவையில்லை. பக்கம் 70இல் இருக்குது பாருங்கள். 70இல் கல்வி கற்றவருக்கு அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. இதிலிருந்து இது வரைக்கும் நீங்கள் ஒன்றாம் கேள்வி ஆன்சர் மார்க் பண்ணிவிடுங்க. அடுத்த பிறகு சிறுவினாவில் நீதிநெறி விளக்க பாடல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுது அப்படின்னா நமக்கு நான் வந்து இதை ரெண்டாவது கொஸ்டின் அப்படின்னு வச்சுருக்கேன், இதை மூணாவது கொஸ்டின் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டுக்கு ஆன்சரு, ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் 70இல் தான் இருக்குது. இதில் 70 போட்டுக்கோங்க. இதிலேருந்து இது வரைக்கும் என்னது ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து 3 சிந்தனை வினா, கல்வியின் பயன்களாக நீங்கள் கருதுவற்றை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கு. பாருங்கள், அறியாமையை போக்கி அறிவை விரிவாக்கும், அறம்பொருள் இன்பம் வீடு ஆகிய 4 வகை பயனையும் பெறலாம். கவலையின்றி வாழ துணை புரியும். கல்வி கற்பதால் வாழ்க்கையில் ஏற்படும் எதிர்ப்படும் இடர்களை விரட்ட முடியும். கல்வியால் நம் நாட்டில் நன்னெறி படரும். கல்வியால் மக்கள் மாண்புறுவர். இதுக்குரிய ஆன்சர் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு புத்திய தீட்டு. புத்திய தீட்டில் வந்து நமக்கு என்னெல்லாம் அப்படின்னா சரியான விடை தேர்ந்தெடுத்து என் நண்பர் பெரும்புலவராக இருந்தபோதும் டேஸ் இன்றி வாழ்ந்தார், அகம்பாவம். கோயில் அப்பா எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் என்றாலும் இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது பகைவன் என்றாலும். இதை நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அடுத்து ஃபஸ்ட் கொஸ்டின், யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? பாருங்கள், யாருடைய உள்ளம் இருக்கா? மன்னிக்க தெரிந்த மனிதன் உள்ளம். இதில் வந்து இதுக்கு என்ன பதில் அப்படின்னா மன்னிக்க தெரிந்த மனிதன் உள்ளம். பகைவரிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்னதுன்னா அன்பாக நடந்து, பகைவரிடம் நாம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதணும். சிறுவினா பாருங்கள், புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? First point, second point, fourth point, fifth point.
அடுத்து சிந்தனை வினா, உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? என் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் நான் என் பொறுமையால் அவரை வெல்வேன். முதல் பாயிண்ட். அன்போடு பழகுவேன். அன்போடு பழகுவேன். வெறுப்பதற்கான காரணம் அறிந்து அதை சரி செய்வேன். அவருடைய மனதில் உள்ள குழப்பத்தை நீக்குவேன். விட்டு கொடுத்து பழகும் என்னுடைய செயல்பாட்டை அறிந்து அவர் தன்னை மாற்றி கொள்ளும்படி செய்வேன். பல்துறை கல்வி. அடுத்து சரியான விடை தந்து அறியாமை நீக்கி அறிவை வளர்க்குவது கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் வந்து இளமை. இன்றைய கல்வி டேஸ் டிரைவர் கல்வியாக வெளிப்படு தொழிலில் நிற்பவங்க. கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம். புற உலக ஆராய்ச்சி அறிவியல் என் கொழுகொம்பு போன்றது. வாலிகுறி என்ப துறையில் தலையாது காவிய இன்பமாகும். பொறுத்துக்க பாருங்க. இயற்கை ஓவியம், இயற்கை தவம், இயற்கை பரிணாமம், இயற்கை அன்பு. அடுத்து குருவினா, இன்றைய கல்வியின் நிலை பற்றி தெரிவிக்கக்கூடிய 74ஆம் பக்கத்தில் இருக்குது. 74இல் இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றாம் கேள்விக்கு பதில் குறிச்சிருங்க. ஏட்டுக்கல்வி அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது. தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிரிக்கிறது? 75. 75இல் இதுலேருந்து இது வரைக்கும் ரெண்டாம் கேள்விக்கு ஆன்சர். 3 திருவிக்க சங்க புலவர்களாக குறிப்பிடுவோரின் பெயர்கள் எழுதி 76ஆம் பக்கம் இருக்குது. 76இல் இளங்கோ, திருத்தக்கத்தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி. இதுலேருந்து இது வரைக்கும் மூணாம் கேள்விக்கு ஆன்சர் மார்க் பண்ணிக்கிடுங்க. சிறுவினா தமிழ் வழி கல்வி பற்றி தெரிவிக்க கூறுன்னு எழுதி 75ஆம் பக்கத்தில் இருக்குது. 75இல் இதுலேருந்து இது வரைக்கும், அடுத்து இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றாம் கேள்விக்கு ஆன்சர். அறிவியல் கல்வி பற்றி தெரிவிக்க கூறுனையாவே 77. 77இல் இதுலேருந்து இது வரைக்கும் அந்த ஃபுல் பேராகிராஃப் நீங்கள் என்ன மார்க் பண்ணிடுங்க. காப்பிய கல்வி குறித்து தெரிவிக்க கூறும் செய்திகளை தொகுத்து எழுதி 75ஆம் பக்கத்தில் இருக்குது. காப்பிய கல்வி இதிலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிடுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணுங்கள். அடுத்து இதிலேருந்து இது வரைக்கும், அடுத்து இளைஞர்களை அதை போட்டுட்டு தமிழ் இதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் ஒன்றாம் கேள்வி. அடுத்து சிந்தனை திருவிக்க குறிப்பிடும் பல்துறை கல்வியில் நீங்கள் எதனை கற்க விரும்புகிறீர்கள்? நான் கற்க விரும்புவது இசைக்கல்வி. இசைக்கு மயங்காதவர் எவரும் இல்லை. இறைவனிடம் நாம் பேசுவது இசை மொழியில்தான். ஆழ்வார்கள் நாயன்மார்களும் தங்களுடைய பாடல்களை இசைத்தே இறைவனை மகிழ்வித்துள்ளனர். இசையானது கவலை என்ற நோயை தீர்க்கும் மருந்தாகும். எனவே நான் இசைக்கல்வியை கற்க விரும்புகிறேன். அடுத்து ஆண்ட குடிபத்தல். திருக்குறள் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கிறது. முன்னுரை. ஆசிரியரின் வேட்டி.
அடுத்து வேற்றுமை. சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுது. பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை டேஸ் வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. வெளி வேற்றுமை. உடல் நிகழ்ச்சி பொருளில் டேஸ் வரும், டேஸ் வேற்றுமை வரும். மூன்றாம் வேற்றுமை. அறத்தான் வருவதே இன்பம். இத்தொடரில் டேஸ் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. மூன்றாம் வேற்றுமை. மலர் பானை வனைந்தாள் இத்தொடர் டேஸ் பொருளை குறிக்கிறது. ஆக்கல். பொறுத்துக்க, இந்த மாதிரி பொறுத்துங்க. மூன்றாம் வேற்றுமை இது, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை. சிறுவினா எழுவாய் வேற்றுமை விளக்குக. எழுவாய் வேற்றுமை விளக்குக. 85இல் இருக்க ஆன்சர். 85இல் இதுலேருந்து இது வரைக்கும் முதல் கேள்வியோட ஆன்சர். ரெண்டாம் கேள்வி நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருட்கள் யாவை? பக்கம் 86. 86இல் இதிலிருந்து இது வரைக்கும் ரெண்டாம் கேள்விக்கு பதில். உடனெழுச்சி பொருள் என்றால் என்ன? 86இல் இருக்குது. 86இல் இதிலிருந்து இது வரைக்கும் மூன்றாம் கேள்வியோட பதில். அடுத்து மொழியை ஆள்வோம். இதில் வந்து இப்போ பாருங்க, இணைத்து, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கப்பட்டிருக்கு. மா மரம், மாமரம் எழுதலாமா? செங்கனி, இந்த ரெண்டையும் சேர்த்து செங்கனி. அடுத்து தேன் சிட்டு, தேன் கூடு அந்த மாதிரி எழுதலாம். அடுத்து மாங்காய், மாங்காய். அடுத்து செம்மலர், குருவி முட்டை, சிட்டுக்குருவி. இந்த மாதிரி எழுதலாம். இதில் பாருங்க, பின்வருந்தவர்களை உரிய இடங்கள் நிறுத்தற்குரிய இடங்க. பூக்கள் நிறைந்த இடம் சோலையாக, இதில் புள்ளி வரணும். திருக்குறள் அறம் இதில் கமா வரணும், பொருள் கமா வரணும், அடுத்து புள்ளி வரணும். தமிழ்மொழி செம்மையானது, வலிமையானது, இளமையானது. இதில் செம்மையானது இப்படி புள்ளி வச்சு கமா, இது வந்து அரைப்புள்ளி, இதில் புள்ளி, இதில் அரைப்புள்ளி வரும், இதில் புள்ளி வரும். கபிலன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா? இதில் வந்து கேள்விக்குறியும் ரெட்டை மேற்குறி, ரெட்டை மேற்கோள் குறி இந்த மாதிரி போடணும். திருவிக்க எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ்பெற்றது. இதில் வந்து புள்ளி வரணும். இது பெருமை, இதில் வந்து ஒரு கமா, இதில் வந்து முற்றுப்புள்ளி. இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த நிறுத்தற்குறிகள் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து போட்டிருக்கேன். அடுத்து கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. எந்த நாளை முன்னிட்டு புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறதுனா உலக புத்தக நாள். இதுக்கு முதல் கேள்வி பதில். புத்தக கண்காட்சி எங்கே நடைபெறுகிறது? ராயப்பேட்டை YMCA மைதானம். எத்தனை நாட்கள்? ஏப்ரல் 13 முதல் 23 வரைக்கும், ஆக 11 நாள். நுழைவு கட்டணம் எவ்வளவு? இதில் வந்து என்னது? நுழைவு கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். புத்தகம் வாங்குவதற்கு வழங்கப்படும் சலுகை யாது? 10% கழிவு. 10% கழிவு. சரியா? அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக. இந்த குறிப்புகளுக்கு நம்ம கட்டுரை எழுதணும்.
இதில் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து கட்டத்தில் எழுதலாம் பாருங்கள். திரைப்பட பாடலாசிரியர் சோமின் வந்து ஆலங்குடி. அடுத்து வந்து கேடில் விழுச்செல்வம் கல்வி. குமரகுரு எழுதிய நூல்கள் வந்து நீதிநெறி விளக்கம். கலன் என்னும் சொல்லின் பொருள் வந்து அணிகலன். ஏட்டுக்கல்வியுடன் டேஸ் கல்வி பெற வேண்டும் இயற்கை கல்வி. திருவிக்க எழுதிய நூல் ஒன்று பொதுமை வேட்டல். தமிழ் தோன்றல் திருவிக்க. இப்போ இந்த வட்டத்தில் சிக்கிய எழுத்துக்கள் வந்து ஆயில் ரீ ஏர் வேறு அறிவே ஆற்றல். சரியா? இப்போ வந்து நம்ம நாலாவது இயல் நான்கில் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். இது வந்து இணையத்தில் நீங்கள் தேடுங்க, தேடி எழுதிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.